வணக்கம். இன்னைக்கு நாம சித்தர்கள் நமக்காக விட்டு சென்ற ஒரு மிகப்பெரிய புதிரை விடுவிக்க போறோம். மரணத்தை வெல்ல முடியும்னு அவங்க சொன்னது வெறும் கதையா, இல்ல நமக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கிற ஒரு ரகசியமா? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா போய் பார்க்கலாம்.
சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது எங்கேயோ இருக்கிற அமிர்தத்தை தேடி போறதுல இல்ல. அதோட திறவுகோல் உங்களுக்குள்ளேயே, நீங்க சுவாசிக்கிற ஒவ்வொரு மூச்சு காத்திலேயே இருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? இந்த ஒரு கேள்விதான் நம்மளோட இந்த முழு தேடலுக்கும் ஆரம்ப புள்ளி.
நம்ம தேடலோட மையப்புள்ளி இந்த ஒரு வார்த்தை தாங்க, சாகா கால். இதுதான் நாம இன்னைக்கு உடைக்க போற புதிர். அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இது எப்படி அடையிறது? இப்போ இந்த புதிரோட முதல் சாவி என்னன்னு பாருங்க. கால் அப்படின்னு சொன்னா நமக்கு உடனே என்ன ஞாபகம் வரும்? நம்ம கால்கள் இல்லையா? ஆனா சித்தர்களோட மொழியில கால் அப்படின்னா காற்று, அதாவது நம்ம மூக்கு வழியா ஓடுற மூச்சு காத்து. தொல்காப்பியம் காலத்திலிருந்து இதுதான் அர்த்தம். இதுதாங்க அந்த ரகசியத்துக்கான முதல் படி.
வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் சிம்பிளா ஒப்பிட்டு பார்க்கலாம். நமக்கு நடக்கிறதுக்கு ரெண்டு கால்கள் இருக்கு இல்லையா? அதே மாதிரி நாம உயிர் வாழ்றதுக்கு ரெண்டு சுவாச கால்கள் இருக்கு. நம்ம உடம்பு கால்கள் ஒரு நாள் களைச்சு போயிடுனுடும், கரெக்டா? அதே போல தான் இந்த ரெண்டு சுவாசங்களும் ஒரு நாள் நின்னு போகும். அதுக்கு பேரு தான் மரணம்.
சரி, அப்போ அந்த மரணத்துக்கு அடிப்படையான ரெண்டு சுவாசங்கள் என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு இப்ப பாப்போம்.
நம்மளோட வலது பக்கம் மூக்குல வர்ற காத்துக்கு பேரு சூரிய கலை. இது சூரியன் மாதிரி உடம்புக்கு சூட்டையும் ஒரு நாண்டொங்கையும் கொடுக்கும். இடது பக்கத்துல வர்ற காத்துக்கு பேரு சந்திரகலை. இது சந்திரன் மாதிரி மனசுக்கு ஒரு குளிர்ச்சியையும் அமைதியும் கொடுக்கும். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டும் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறி மாறி ஓடிட்டே இருக்கும். ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இது நம்ம கட்டுப்பாட்டிலேயே இல்ல.
இந்த மேற்கோள் எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு பாத்தீங்களா? யோசிச்சு பாருங்க, நாம தூங்கும்போது கூட நமக்கு தெரியாமலே இந்த மூச்சு ஓடிட்டு தான் இருக்கு. இந்த உடம்ப நடத்துற இந்த ஒரு விஷயமே நம்ம கையில இல்லாதப்போ நாம வெளியுலகத்துல இருக்கிறதெல்லாம் கட்டுப்படுத்துறேன்னு சொல்றதுல என்ன அர்த்தம் இருக்கு? இதுதான் சித்தர்கள் நம்மள பார்த்து கேட்ட முதல் கேள்வி.
ஓகே, சோ இந்த ரெண்டு சாதாரண சுவாசங்களுக்கு அப்புறம் மூணாவதா ஒன்னு இருக்கு. அதுதான் மரணம் இல்லாத அந்த பெருவாழ்வுக்கான பாதை. முக்கியமான பாயிண்ட் இதுதான். இந்த மூணாவது பாதைக்கு பேரு தான் சுழுமுனை நாடி. சூரியனும் சந்திரனும் சேராத அந்த மையத்தில் இருக்கிற நாடி இது. எப்போ நம்ம சுவாசத்தை இந்த நடுநாடி வழியா கொண்டு போக கத்துக்கிறோமோ அப்ப கிடைக்கிறது தான் சித்தர்கள் சொன்ன சாகாக்கால் அனுபவம், அந்த மரணமில்லா சுவாசம்.
சரி, இந்த சுழுமுனையை எப்படி திறக்கிறது? பல சித்தர்கள் ரொம்ப கடினமான யோக பயிற்சிகள், பிராணாயாமம் எல்லாம் சொன்னாங்க. ஆனா வள்ளலார் ஒரு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு புரட்சிகரமான பாதையை சொன்னார். நீங்க எதையும் கஷ்டப்பட்டு வலிந்து செய்ய வேண்டாம். நீங்க அன்பா இருந்தாலே போதும், கருணைய காட்டினாலே போதும், அதுவாவே திறக்கும்னு சொன்னாரு.
இப்போ வள்ளலார் காட்டிய அந்த எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த வழி என்னன்னு பாப்போம்.
திருமூலர் சொன்ன அன்பே சிவம்ங்கிற விஷயத்த வள்ளலார் வாழ்ந்து காட்டினார். அவர் என்ன சொன்னார்னா, அந்த சுழுமுனை நாடிங்கிறது வேற ஒன்னும் இல்ல, அது அன்பாலானது. நீங்க மத்த உயிர்கள் கிட்ட கருணையையும் தயவையும் காட்டும்போது உள்ளுக்குள்ள அது தானாகவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். இது ஒரு பயிற்சி கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை.
வள்ளலார் சொன்ன வழியில பாத்தீங்கன்னா மூணே படிகள் தான். முதல் படி, எல்லா உயிர்கள் கிட்டையும் தயவா இருக்கிறது, கருணை. ரெண்டாவது, நம்ம ஐம்புலன்கள், நம்ம ஐந்து புலன்களையும் கட்டுப்பாடோட வச்சுக்கிறது. மூணாவது ரொம்ப முக்கியம், வெளியில இருக்கிற கடவுளை வணங்குறத விட நமக்கு உள்ளேயே கருத்தின் கண்ல ஒளியா இருக்கிற இறைவனை வணங்குறது.
இதுல ரொம்ப நடைமுறைக்கு சாத்தியமான, நம்ம அன்றாட வாழ்க்கையில பின்பற்ற முடியிற ஒரு விஷயம் புலன் ஒழுக்கம். அது என்னன்னு கொஞ்சம் விவரமா பாப்போம் வாங்க.
சித்தர்களோட கணக்குப்படி மனித உடம்புங்கிறது 96 தத்துவங்களால் ஆனது. ஐடியா ரொம்ப சிம்பிள். நம்ம கண், காது, மூக்கு, வாயின்னு இந்த 5 புலன்களை மட்டும் கட்டுப்படுத்த கத்துக்கிட்டா அந்த 96 தத்துவமும் நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடும்.
உதாரணத்துக்கு கண்களுக்கு என்ன ஒழுக்கம்னு பாப்போம். இது ஒன்னும் பெரிய பயிற்சி இல்ல, எளிமையா நம்ம பார்வைய மாத்துறது தான். குரூரமா பாக்கறத நிறுத்திட்டு மத்தவங்கள அன்போடவும் கருணையோடவும் பார்க்கணும். வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இந்த பார்வை மாறும்போதே உள்ளுக்குள்ள இருக்கிற சக்தி நம்ம வசமாகும்னு சொல்றாரு.
அடுத்தது காதுகள். கடுமையான வார்த்தைகளையும் புறம் பேசுறதையும் கேட்காம இருக்கணும். அதுக்கு பதிலா நல்ல தெய்வீகமான இசை, நாதம், நல்ல பாடல்கள், இதுல மனச செலுத்தணும். அடிப்படையில நாம எதை உள்ள அனுப்புறோங்கிறதுல கொஞ்சம் கவனம் தேவை.
கடைசியா வாய். இதுக்கு ரெண்டு ஒழுக்கம் இருக்கு. ஒன்னு, நாக்கு ருசிக்கு அடிமையாகாம பசிக்கு மட்டும் சாப்பிடுறது. இன்னொன்னு, கடுமையான சொற்களை பேசாம எப்போதுமே இனிமையான வார்த்தைகளை மென்மையா பேசுறது. வள்ளலார் சொல்றாரு, இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் தான் உண்மையான தவம். சரி, இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை கடைபிடிக்கிறதால என்னதான் கிடைக்கும்? அந்த இறுதி அனுபவம் எப்படி இருக்கும்?
இந்த புலன் ஒழுக்கம் நமக்கு கொடுக்கறது ரெண்டு விஷயம், சாந்தம் மற்றும் சந்தோஷம். சாந்தம்னா எதுக்கும் அசைக்க முடியாத ஒரு உள் அமைதி. சந்தோஷம்னா உண்மையான ஆனந்தம். வள்ளலார் சொல்றது என்னன்னா, இந்த அமைதியான மனசுதான் நோயில்லாத வாழ்க்கைக்கான உண்மையான அடித்தளம்.
கடைசியா வள்ளலாரோட இந்த சக்தி வாய்ந்த வாக்குறுதிய பாருங்க. இது சாத்தியமே இல்லைன்னு நினைக்காதீங்க. அவரே சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான உடம்பு அடைஞ்சேன், நீங்களும் அடைவீங்கன்னு. அவர் காட்டின பாதை யாரோ ஒருத்தருக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும் பொதுவானது.
சோ நாம இந்த விஷயத்துல இருந்து கத்துக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான். உண்மையான சக்திங்கிறது வெளி உலகத்தை கட்டுப்படுத்துறதுல இல்ல, அது நம்மள நாமே கட்டுப்படுத்துறதுல தான் இருக்கு. இந்த சுய ஆளுமை, இந்த பயணத்தை நீங்க உங்க வாழ்க்கையில எங்க இருந்து ஆரம்பிக்க போறீங்க? யோசிச்சு பாருங்க.